கொடுக்கணும் யாராச்சும் மறந்தா. ஒரு கிழவி நெசத்துக்கே அதுக்கு எப்படியும் ஐம்பத்தொம்போது அறுபது இருக்கும். ஆனால் ஒரு பயலை எடுத்து வளர்த்துச்சு. வளர்த்து சின்ன பையன் கேட்டால் எடுத்து வளர்த்தா மக பிள்ளையா மயன் பிள்ளையான்னு தெரியலை. புருஷனாவே வச்சுக்கிருச்சு அந்த கிழவி. சத்தியமாக முருகன் நிறைய தலையால் நான் பார்த்தேன் அவங்க வீட்டில். அந்த கிழவி அந்த பயல் ஒரு கொஞ்சம் லூஸ் மாதிரி இருப்பான், ஒரு மாதிரி இருப்பான். அதனால் வச்சுக்கிருச்சு. அது மாதிரி என் பேரங்களே உன்னை நான் கட்டிக்கிற சொல்கிறியா பேரனே சங்கப்பிள்ள? என் பேரா மீனா நம்பரு ஓடி போகலாம், நம்பர் கொடு. சரவணா அடுத்து நீ வந்து மீனா கிட்ட பேசுனா உனக்கு வெள்ளக்கம் மரடி பிஞ்சிரும். மீனா கிட்ட என்னடா உனக்கு பேச்சு, ஆள் முகரையும் பாரு போடா. சாரிம்மா வரேன். பிளே யூடியூப் ஒரு பையன் செத்துட்டான்னு தெரியும் தெரியும். அவன் பேர் என்னமோல. யார் அந்த கிழவி? அந்த இது செத்து போச்சுப்பா. அந்த கல்லுமேடு இருக்குல்ல, கல்லுமேடு, கல்லுமேடுக்கிட்ட ஆயா ஒரு கால் பண்ணிட்டு வரேன் இரு. சரி சாமி. ஆ ராகுல் நன்றி வணக்கம் பாட்டி. மனசுக்கு பிடிச்சிக்கிடுச்சுன்னா யாராக இருக்கணும் எவராக இருக்கட்டும். ஆ சொல்லு
ஓகே மீனா, லவ் you Meena, feel பண்ணாதீங்க, நாங்களாம் இருக்கிறோம்.
சொல்லு.
மீனாவுக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்கப்பா. ஓகேவாயா?
ஆ மீனா உனக்கு I love you சொல்லிட்டேன் பாத்தியா?
ஆயா ஆயா லவ் you ஆயா,
அம்மா எனக்கு தான் I miss you Thangam. I I love you too Thangam.
Love you ஆயா, லவ் you two. நீ இருக்கிற மாதிரி எனக்கு சின்ன கவலை.
ஆ சரி சாமி வரீங்களா? வாங்க.
அம்மா எனக்கு தான் படிக்கவே தெரியாது. அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் படித்து சொல்லித்தான் எனக்கே தெரியும். அன்னைக்கு வெடி இவன் கூட சண்டை போடலையா நீ? ஏய் கசமுசா கூட நீ சண்டை போடலையா? சரவணன் நீங்கள் வேணாம், உங்கள் அக்காவோட நம்பர் ரொம்ப உங்கள் நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் வேணாம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேச சொல்கிறேன். ம் ஓகே. ஹாய் ஆயா, தஞ்சை சின்ன பையன் பேசுகிறேன், நல்லா இருக்கீங்களா? Thank you செல்லக்குட்டி. உங்கள் பேர்? தங்க த சேனா. வாங்க வாங்க, பேரும் தெரிய மாட்டேங்குது. தஞ்சை தஞ்சை வாங்க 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 வாங்க. நன்றி நன்றி நன்றி. Thank you very much very much very much. நான் என்ன செய்ய, எனக்கு தூக்கம் வருது. லிப் கிஸ் குடும்பத்தோடு இருக்காங்க. ஆனால் இவங்க எங்களுக்கு தெரியும். தஞ்சை நம்ம இதில் போ போ நம்ம இதுக்கு போனோம்ல, இந்த வடலூர் வடலூர் ஃபங்க்ஷனில் வந்தோம்ல நீங்கள். அம்மா அதை பற்றி எல்லாம் பேசாதீங்க, அசிங்கமான வார்த்தை. ஏன் ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? உங்கள் வாயால் விடுங்க. ஹாய் பாட்டி, நீங்கள் ஆமாங்க. ஆயா எனக்கு ஆயா எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போய். எனக்கும் தூக்கம் வருதுடி, நானும் கட் பண்ணிக்கிறேன். எல்லாரும் போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன் வெற்றியுடன். எனக்கு ரொம்ப ரொம்ப தூக்கம் வருது. லைவை போட்டு அன்னி தூங்க போகிறேன்னு ஆறு மணிக்கு கால் பண்ணுங்க. சரி சாமி, எல்லா பேரும் இன்னைக்கு பதினோரு மணிக்கு வாங்க, ஒம்பது மணிக்கு வாங்க, நம்ம மாது லைவுக்கு வாங்க. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். ஓகே, எல்லாத்துக்கும் லவ் you. முக்கிய முக்கிய பிள்ளை பார்த்தாலும் அறுபத்தி நாலு லைவு தான் வந்திருக்கு லைக். சரியா? ஏய் சுரேஷ், என்னடா உன்னை என்ன பேசுனாங்க? மீனாவை பற்றி என்ன பேசுனாங்க? மீனா பற்றி நான் தான் லவ் சொல்ல சொன்னேன், சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. போ வேலையை பார்த்துக்கணும். பாட்டு லவ் லவ் you. வாங்க வாங்க.